பேர் சந்திரசேகரன். நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். 2009லேருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன். எனக்கு போன மாதம் வரும்போது என்னுடைய சிபில் ஸ்கோர்னால் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதில் ஒரு பிரச்சனை. அதில் அதையும் தாண்டி சிஎம்ஆர் ரேட்டிங்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த சிஎம்ஆர் ரேட்டிங் வந்து 9 இருந்தது எனக்கு. அப்போது நான் என் ஆடிட்டர்கிட்ட பேசுகிறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறேன், பேங்கர்கிட்ட பேசுகிறேன், எல்லார்ட்டையும் கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது, அதுவாக தான் மாறணும் அப்படின்றாங்க. அதுவாக தான் மாறுன்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் போன அமாவாசைக்கு இங்கே வந்தேன். வந்து சுவாமிஜி கிட்ட வந்து கேட்டேன், என்னுடைய சிபில் ரேட்டிங் மாறணும் அப்படின்னு கேட்டேன். சுவாமிஜி கிட்ட கேட்டுட்டு கருப்பங்கிட்ட வணங்கினேன், என்னுடைய சிபில் ரேட்டிங் மாறணும்னு. இன்னைக்கு என்னுடைய சிபில் ரேட்டிங் அன்னைக்கு என்ன இருந்தது தெரியுமா? 9 இருந்தது. அது அதிகம். இன்னைக்கு எவ்வளோ இருக்கு தெரியுமா? 1. என் ஆஃபீஸில் மொத்த ஸ்டாஃபும் ஆஃப் ஆகுறாங்க பார்த்துட்டு. இப்போ அவன் எனக்கு நீ லோன் கொடுக்க தயாராகிட்டான். சரிங்களா? இப்போ அடுத்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். இந்த மாதம் நான் ஏற்கனவே வேண்டின பிரகாரம் சண்டி கருப்பனுக்கு கடா இன்னைக்கு கொடுத்தாச்சு. ஏன்னா என்னுடைய வேண்டுதலை அவர் சரி பண்ணி கொடுத்துட்டார். இந்த இடத்துல உட்காந்து நிறைய விஷயம் நான் சண்டிக்கிட்ட பேசியிருக்கேன். இது அத்தனையும் நடக்க போகுது. அதை அந்த சண்டியே பண்ணுவார். ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க. இது ஒரு அதிசயம் மட்டும் இல்லை, இது ஒரு அதிசயம் தான். இன்னும் நிறைய அதிசயங்களை சண்டி பண்ணி கொடுப்பார். உங்க எல்லாருக்கும் பண்ணி கொடுப்பார். நான் சண்டியை கும்பிடும் போது எனக்கு கண்ணில் இருந்து கண்ணீர் மட்டும்தான் வந்தது. இன்னும் அழுதுட்டு தான் இருக்கேன். ஏன்னா எப்படி நன்றி சொல்றது நான் அவருக்கு? எப்படி நன்றி சொல்றது? யாராலையும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆடிட்டரால முடியாது, யார் கன்சல்டன்டால முடியாது, எதுவும் முடியாது. சிபில போய் நீங்கள் கான்டாக்டே பண்ண முடியாது, அவனுக்கு ஃபோன் பண்ண முடியாது, மெயில் அனுப்புனாலும் திருப்பி அனுப்ப மாட்டான். ஆனால் போன அமாவாசையில் எனக்கு சிஎம்ஆர் ரேட்டிங் சொல்லிட்டு 9, இப்போ 1க்கு வந்துட்டேன். 1ன்னா என்ன? சூப்பர் ஸ்டார் மாதிரி. சரிங்களா? என்னால் அழுக மட்டும்தான் முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் சண்டியை வணங்குங்க.